ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பிஷப் சாம் ஜெசுதாஸ் ஐயா நம்ம ஜான் ஜெபராஜுக்காக coimbatore ல போராட்டம் நடத்த போறாங்களாம். அடுத்து ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த சிறுமிகளை மிரட்ட போவதாக தகவல் வந்துள்ளது. இப்படி தவறான வழியில் பிஷப் சாம் ஜெசுதாஸ் ஐயா போய் கொண்டு இருக்கிறார்கள். இப்ப நான் நினைச்ச ஒரு கேள்வி கேட்கலாம், ஐயா நீங்க பிஷப்பா? நீங்க எத்தனை சபைகளுக்கு பிஷப்பா இருக்கீங்க? உங்களுக்கு கீழே எத்தனை ரெவரண்ட் இருக்காங்க? இதெல்லாம் நம்ம கேட்க முடியும்ல. உங்க சர்ச்சுக்கு எத்தனை பேர் வராங்க? உங்க சர்ச்சு எங்க இருக்கு? இதெல்லாம் நம்ம கேட்கலாம். அது வந்து வேற டிபார்ட்மெண்ட். ஓகே, இன்னொரு தகவல், ஏன்னா இது நம்ம சாம் ஜெசுதாஸ் அவர்கள் வீடியோல சொல்றாப்ல, போலீஸ் அவர்கள் நம்ம தமிழக காவல்துறை முகாந்திரம் இல்லாமல் ஜான் ஜெபராஜ் மீது வழக்கு தொடர்ந்துள்ளார்கள் என்று ஒரு பொய்யான தகவலை பரப்புகிறார் சாம் ஜெசுதாஸ் அவர்கள்.
இவர்களுக்கே நல்லா தெரியும் இது வந்து போக்சோல போட்டா நிக்காது என்று இந்த வழக்கு தெரியும். இருந்தாலும் யாரோ ஒருவருடைய நிர்பந்தத்தினாலே, யாரோ பின்புலத்திலிருந்து இவரை வீழ்த்தி விட வேண்டும் என்ற ஒரு இது வந்து ஒரு அதிகார சூழ்ச்சி, ஒரு ஜாதி வன்மம், இதுல மத வன்மம், அரசியல், இது நாளும் சேர்ந்துதான் இவரை வீழ்த்திருக்கிறது.
இதற்கு இவர் பால் தங்கை அவர்களிடம் தொகை பணம் வாங்கி கொண்டு இப்படி தவறானதை பரப்புகிறார், தமிழக காவல்துறையை களங்கப்படுத்துகிறார் சாம் ஜெசுதாஸ் அவர்கள். இந்த போக்கை சாம் ஜெசுதாஸ் ஐயா மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட அயோக்கியன் ஜான் ஜெபராஜுக்காக இவர் நிற்பது மிகப்பெரிய தவறு. இது கிறிஸ்தவ சமுதாயத்திற்கு கேடு. இந்த போக்கை சாம் ஜெசுதாஸ் ஐயா மாற்றிக்கொள்ள வேண்டும். சாம் ஜெசுதாஸ் ஐயாக்காக நாம் பாரமாக ஜெபிக்க வேண்டும். அவர் தன்னை ஒரு கட்சி வேற வச்சிருக்காங்க. அந்த கட்சியில உள்ள என்ன சொல்றது, அங்க உள்ள பொறுப்பாளர்களை வைத்துக் கொண்டு நிறைய மரட்டல்களில் ஈடுபடுவதாக தகவலும் வருகிறது. சாம் ஜெசுதாஸ் ஐயா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளில் சிக்கக்கூடாது. அவர்கள் வந்து கிறிஸ்துக்காக பணியை மட்டும் செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படும் படியான பணிகளை மட்டும் செய்ய வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாம் ஜெசுதாஸ் ஐயாக்காக பிரேயர் பண்ணிக்குவோம். அந்த பாதிக்கப்பட்ட சிறுமிகளுக்காகவும் நம்ம பிரேயர் பண்ணிக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், கிறிஸ்டியன்ஸுக்கு எதிரானவர்கள் பரப்புகிறதை இந்த ஜான் ஜெபராஜ் ரசிகர்கள் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ரீமா சிஸ்டரையும் சரி, என்ன சொல்றது, எல்லாரையும் அவங்க தவறா பேசுறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஜான் ஜெபராஜ் அவர்களையும் மனம் திரும்பணும், அதுதான் நம்மளுடைய கோரிக்கை. அவர் பண்றதுக்கு நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது. அப்பனா இன்னும் வர்ற பாஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் சரி அப்படின்னு தானே வருவாங்க. அடுத்து இப்போ ஜான் ஜெபராஜுக்கு சப்போர்ட் பண்றதே இந்த சின்ன சின்ன பாஸ்டர்ஸ் தான். அது எல்லாம் ரொம்ப கவலைப்படும் விதமாக உள்ளது. நம்ம கிறிஸ்டியானிட்டிக்கு அது ரொம்ப கேடு. மொத்தத்துல சமாதானம் உண்டாவதற்காக நம்ம ப்ரேயர் பண்ணிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.